Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு ஃப்ளோரைட் பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ளோரைட்டில் பல கலர்கள் உண்டு. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பர்பிள் கலர் ஃப்ளோரைட். இந்த ப்ளோ பர்பிள் கலர் ஃப்ளோரைட் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, எஸ்பெஷலி அப்பர் சக்ராஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம தேர்ட் ஐ சக்ரா, அந்த மாதிரியான சக்ராஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். இந்த ஃப்ளோரைட் நம்ம வைத்து கொள்ளும்போது memory power, அதே மாதிரி இது இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. அது என்ன பேர் அப்படின்னா பிரெயின் ஸ்டோன் அப்படின்னு. அதாவது நம்ம மூளையை கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுன்னு சொல்கிற மாதிரி நம்ம மூளையை நல்லா ஷார்பன் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி ஒரு நல்ல விதமாக பயன்படுத்தும், நல்ல நல்ல அறிவாற்றல் படித்ததை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, ஒரு கரெக்டாக ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு, பிளான் போடுறதுக்கு, இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அறிவாற்றலை கொடுக்கும். அது மட்டும் அல்லாது ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த தேர்ட் ஐ ஓப்பனிங் அப்படி சொல்கிறாங்கல்ல, தேர்ட் ஐயில் வச்சா இன்ட்யூஷன்ஸ்னு உள்ளுணர்வு, இது நடக்க போகுது அது நடக்க போகுது, பவிஷ்யவாணி மாதிரி சொல்கிறதுக்கு. அதே மாதிரி ஒரு விஷயம் வருதுன்னா இந்த விஷயம் எதுக்காக வருது, எப்படி வருதுன்னு புத்தியாலையும் தெரிந்து கொள்றதுக்கும், நம்ம தேர்ட் ஐ இன்ட்யூட்டிவாக ஸ்பிரிச்சுவலாகவும் தெரிந்து கொள்றதுக்கும் இந்த ஃப்ளோரைட் ரொம்ப அழகாக உதவும். இப்போது நம்மக்கிட்ட ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் ஃப்ளோரைட் உங்களுக்காகவே ஸ்பெஷலாக நானே ஒன்று ஒன்றா எடுத்தது. இந்த ஃப்ளோரைட் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் இருக்கும், நிறைய இருக்குது. டென் பீசஸ் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இந்த டென் பீசஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அழகான கல் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ உங்கள் ஃபோனில் இப்படி வச்சுட்டு இந்த ஃப்ளோரைட் இவ்வளோ டென்ஸ்டாக இருக்கா, இங்கே பார்க்கும்போது எவ்வளோ லைட்டாக இருக்குது பாருங்கள். லைட்டு வந்து உள்ளே ஊடுருவுது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஸ்டோன். கல்லில் லைட் வராது இல்லையா, ஆனால் இதில் வருது பாருங்கள். ஆனால் அங்கே ஷேட்ஸ் மேபி உங்களுக்கு தெரியலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃப்ளோரைட் இது வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் இது எங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்து, இந்த மாதிரி ஒரு ரா ஸ்டோனாக இருக்கே எங்கே வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் டெஸ்க், வேலை செய்கிற டெஸ்க் மேலே வச்சாலும் சரி, இல்லை எனக்கு சரியாக யோசிக்க முடியல, கொஞ்சம் டிஸ்டர்ப்ட் ஸ்லீப்பாக இருக்குது, எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்டாக இருக்குங்கிற பட்சத்தில் பெட் சைட் டேபிளையும் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இது ரொம்ப அழகாக வேலை செய்யும். ஃப்ளோரைட் பர்பிள் கலர் ஆல்சோ இது வந்து சக்ரா பேலன்சிங்கும் உதவும். அதனால் உங்களுக்கு த மனக்குழப்பம் ஏதாவது இருந்ததுன்னா ஜஸ்ட் இந்த கல் அப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்தாலே போதும், சரியாயிடும். அதுவும் கல் வச்சுட்டே படுக்க வேண்டாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு திரும்ப இதை உப்பு தண்ணியில் துவைச்சி வச்சுருங்க. வெறும் தண்ணியில் வாஷ், உப்பு தண்ணியில் போட்டுட்டு வெறும் தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. திரும்ப உங்களுக்கு மனக்குழப்பம் ஸ்ட்ரெஸ் இருந்தால் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஸ்டோன், நல்ல அறிவாற்றலை கொடுக்க கொடுக்கக்கூடிய ஸ்டோன். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை அவங்க டெஸ்க்லேயே வச்சுக்கலாம்.